தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. இப்போ குரு பகவான் அப்படின்னு சொல்கிறோம்னா ஒரு திருமண யோகங்களை கொடுக்கக்கூடியவர் குரு பகவானுங்க. தங்கு தடை இல்லாமல் காரியம் நடக்கணும்னா அவர் வழிபாடு வச்சுக்கோணுங்க. அதனால தாங்க குரு பகவான் வந்து வருஷத்துக்கு ஒருக்கா வந்து ஒரு ராசிலேருந்து ஒரு ராசிக்கு போய்க்கிறாருங்க. அப்போ அந்த ஒரு வருடம் அவர் நின்ற ராசிலேருந்து பலன் கொடுப்பாருங்களாமா. அப்போ ஒரு ஒரு இடத்துங்களையும் குரு பகவான் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். உங்களுடைய ஜாதகத்தில் இந்த இடத்தில் குரு பகவான் இருந்தால் யோகங்கள் உண்டாகும். குரு பகவான் ஒன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்றாம் இடம் லக்னச்சார நிலைகளும் ஒன்றாம் இடத்தில் குரு பகவான் என்றால் ஆயுள் நிறைந்த செல்வங்களாக கிடைக்குங்களாமா. ரெண்டில் குரு பகவான் என்றால் பேச்சாற்றல் உடையங்களாமா. ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம், வாக்குஸ்தானங்க. அதில் குரு பகவான் என்றால் பேச்சாற்றல் கொடுப்பாருங்களாமா. அப்புறம் அரசு உத்தியோகத்தையும் கொடுத்து போடுவாருங்களாமா. மூணாம் இடத்துல குரு பகவான் என்றால் உடன்பிறப்புகள் உதவி வந்து சேருங்களாமா. உடன்பிறப்பு எக்காலத்திலும் நமக்கு வந்து ஒரு உதவிகரமாக பக்கபலமாகவும் வந்து நிற்பாங்களாமா. நாளைக்கு கஷ்டத்துக்கும் உதவாங்க. கொடுத்து போட்டால் அவங்களால எந்த ஒரு இது நமக்கு நஷ்டங்களும் ஒரு ப ஒரு சோக நிலைகளுமே வராதுங்களாமா. நான்காம் இட சுகஸ்தானத்தில் குரு பகவான், அதாவது தாயார் ஸ்தானம் சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் இருந்தால் தாய் வீடு, நிலபுலம், சொத்து பத்துக்கள், சேர்க்கைகள், வாகன யோகங்கள் இதெல்லாம் இந்த நான்காம் இடத்துல ஒருவருக்கு குரு பகவான் இருந்தாருன்னா இந்த மாதிரி சொத்து சுகங்கள், காரு, பங்களான்னு வாழ்வாங்களாமா. தாய் வழி சொத்துங்களும் இவங்களுக்கு வந்து கிடைக்குங்களாமா. குரு பகவான் ஐந்தாம் இடத்துல நின்றாலும் புத்திர பேர் கிட்டுங்களாமா. கொஞ்சம் லேட்டாகும், அப்படி இருந்தாலும் புத்திர பேர் கிட்டும். புத்திரர்களால் இவர்களுக்கு வந்து பேரு புகழ் மதிப்பு மரியாதை கிடைக்குங்களா. புத்திரர்கள் வந்து சாதிப்பாங்களாமா. ஆண் புத்திரர்கள் வந்து சாதிக்கும் நிலைகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்குங்களாமா. அந்த மாதிரி வந்து ஒரு அமைப்பில் இருக்குதுங்க. தாமதித்து கொடுத்தாலுமே நல்ல காரியங்களாக பண்ணுவாருங்களாமா. ஆறாம் இடம் ருணரோக சத்ருஸ்தானத்தில் நின்றால் போராட்டம் இல்லாத ஒரு வாழ்வு மலருங்களாமா. பொதுவாக இந்த இடத்துக்கு வந்து சிறப்புகள் கொடுக்குறாருங்க குரு பகவான். குரு பகவான் ஏழாம் இடத்தில் நின்றால் நல்ல வாழ்க்கை துணை அமைங்களாமா. படித்தவளாகவும் ஒரு பணக்கார பெண்ணை மணமுடிக்கும் ஒரு வாய்ப்புகளாகவும் இவருக்கு வந்து ஏழாம் இடத்துல குரு நிற்கும் போது பணக்கார நண்பர்கள் சகவாசங்களாகவும் இவர்களுக்கு வந்து ஏற்படுங்களாமா. எட்டாம் இடத்தில் குரு பகவானா நீண்ட ஆயுள கொடுத்து போடுவாருங்க. அதில் ஒன்றும் பாதிப்புன்றது ஒன்றும் இல்லைங்க. அப்புறம் நமக்கு தோஷங்கள் இருந்தாலும் அதை தாட்டி விட்டுக்கோங்க. அதனால் ஆயுள் வந்து வெற்றி கொடுப்பாருங்களாமா. குரு பகவான் ஒம்பதுல இருந்தாருன்னா அப்புறம் அள்ளி கொடுப்பானுங்க. ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு தந்தை ஸ்தானத்துக்கு தந்தையாருக்கு முன்னேற்றங்கள் லாபங்களும் இந்த பையன் பிறந்தப்புறம் தந்தையார் கொடுக்குங்களாமா. குரு பகவான் பத்தில் நின்றாருன்னா பதவி மாற்றங்கள் உண்டாகுங்களாமா. ஒரு இடத்துல உத்தியோகம் பண்ணுறதுல ஒரு சிறு சிறு சங்கட்டங்களால் அவங்க பதவி மாறிட்டு இருப்பாங்களாமா. ஆனால் அரசு வேலைக்கும் பதவி மாற்றங்கள்ன்றதும் அவர் கொடுத்து போடுவாருங்களாமா. குரு பகவான் வந்து பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் நின்றாருன்னா செல்வ நிலைகளை உயர்ச்சி கொடுப்பாருங்களாமா. அப்புறம் வந்து மூத்தவர்களாலேயும் தகப்பனாலையுமே நன்மைகளும் உண்டாகுங்களாமா. குரு பகவான் பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய ஐயன போஜன படுக்க ஸ்தானம் விரயஸ்தானங்கள் இருந்தால் தன விரயங்களை கொடுப்பாருங்களாமா. இதுதான் இந்த ஒரு பன்னெண்டு இடங்களையுமே அவர் குரு பகவான் நின்றாருன்னா அவர் என்ன பலன்களை கொடுப்பார் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கோணுங்க. ஸோ அந்த மாதிரி தெரிஞ்சு பண்ணுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.